வணக்கம் மக்களே. இன்று ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள் மற்றும் அந்த செய்திக்கு பின்னால் உள்ள செய்தியின் கண்ணோட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக பார்த்தா மணிப்பூரில் மீண்டும் கலவரம் அப்படிங்கிற செய்தி அதிர்ச்சியை தருகிறது. ஏன் அப்படின்னா இப்போ தான் அங்கே வந்து ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த குக்கி மற்றும் மெய்தி இன மக்களுக்கு இடையேயான அந்த போராட்டம், அதுக்கப்புறம் கவர்னர் ஆட்சி, அப்புறம் புதிய கவர்னர் கொண்டு வந்து அந்த ஆயுதங்கள்லாம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இது குறி இது வரைக்கும் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயிரத்தி இருபத்தி மூணு அந்த துப்பாக்கியெல்லாம் திரும்பி ஒப்படைக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியை பார்த்து சரி மணிப்பூரில் வந்து அமைதி திரும்பிருச்சு அப்படின்னு சொல்லிங்கிற பார்க்கையில நேற்றுக்கு வந்து திருப்பி கலவரம் பிடிச்சு அதில் ஒருத்தர் வந்து இறந்துருக்காரு அப்படிங்கிற செய்தியும், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அங்கே உள்ள ஒரு தேசிய நெடுஞ்சாலை நேஷனல் ஹைவேஸ் இருக்குது. அதை வந்து மத்திய போலீஸ், அதாவது மத்திய காவல் படை, அதாவது சிஏ பிஎஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்க வந்து மூடி வச்சுருந்துருக்காங்களாம். அது வந்து பொதுமக்களுக்கு திறந்து விடலை. அதாவது அந்த கலவரம் வெடித்தப்ப மூடப்பட்டதை அது வந்து திறக்கலை, அதை திறக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் போராடி இருக்காங்க அந்த குக்கு இன மக்கள். அது வந்து போராட்டம் வந்து கலவரமாக வெடித்து துப்பாக்கி சூடாகி அதில் ஒருத்தர் இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கப்படுகிறது. மீண்டும் மணிப்பூரில் அமைதி நிலவட்டும் அப்படிங்கிறதான் அனைவருடைய விருப்பம். இதுதான் முதல் செய்தி. அதுக்கடுத்து ஜார்க்கண்டில் ஹசாரிபாக் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து நிறைய இந்த நிலக்கரி சுரங்கங்கள் அதிகமாக க கனிம வளங்கள்லாம் வெட்டி எடுக்கப்படுகிறது. இது தொடர்பாக வந்து அம்மாநில முதல்வர் ஹேமந்த் சோரன் கூட இப்போ சமீபத்தில் மத்திய அரசை கெஞ்சியிருந்தார். நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய இந்த நிலக்கரிக்கெலாம் நீங்கள் பணம் திருப்பி தரதே கிடையாது, இது தொடர்பாக நாங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர போகிறோம் வழக்கு தொடர போகிறோம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி வந்து திரும்பி தரணும் ஜார்க்கண்ட் மாநிலத்திலேருந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த இயற்கை வளங்களுக்கு அப்படின்னு. இந்நிலையில் அங்கே வந்து ஹசாரிபாக் அந்த பகுதியில் வந்து நிறையா ஜார்க்கண்ட் வந்து தான்பத்து அப்படின்னு நிறைய பகுதிகள் வந்து இந்த நிலக்கரி சுரங்கங்கள் இருக்குது. இதில் N T P C National Thermal Power Corporation அப்படின்னு மத்திய அரசு நிறுவனம் வந்து அங்கே வந்து இந்த சுரங்கங்கள்லேருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. இதுக்கு அந்த மக்கள் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து பல கோரா போராட்டக்குழுலாம் இருக்குது. குறிப்பாக நக்சலைட்லாம் அதிகமாக போராடுறதே வந்து இந்த மாதிரி இயற்கை வளங்கள் சுரண்டுறாங்க. இதில் நேற்றுக்கு அந்த N T P C அதிகாரி ஒருத்தரை வந்து சுட்டு கொன்றிருக்காங்க. இதனால் N T P C அதிகாரிகள்லாம் ரொம்ப பயத்தோடு இருக்காங்க. இந்நிலையில் அவங்களாம் பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்லியும் ரொம்ப அச்சமாக காணப்படுறதா வந்து செய்திகள் பார்க்க முடிகிறது. இதுதான் இரண்டாவது செய்தி. அதுக்கப்புறம் வந்து மத்திய பிரதேச செய்தியை பொறுத்த மட்டும் அம்மாநில முதல்வர் மோகன் யாதவ் இப்போ சமீபத்தில் தேர்தல் நடந்து அங்கே ஆட்சி மாற்றம் ஆட்சி அதாவது இருபத்தஞ்சி வருஷமாக கிட்டத்தட்ட அங்கே பாஜக தான் ஆட்சி செய்யுது. அதில் அவர் மோகன் யாதவ் நேற்று இந்த மகளிர் தின விழாவில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கட்டாய மத மாற்றம் செய்யப்பட்டால் மரண தண்டனை விதிக்கக்கூடிய சட்டம் விரைவில் மத்திய பிரதேசத்தில் ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது ஒரு பெரிய லெவலில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
இதற்கு முன்னாடி இந்த மத மாற்றம் தொடர்பாக அங்கே வந்து ஒரு சட்டம் இயற்றிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, மதம் மாற்றத்துக்கு முன்னாடி யாராவது மதம் மாறணும் அப்படின்னா மூணு மாதத்துக்கு முன்னாடி அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கணும். அதேமாதிரி அந்த மத போதகர் அவர்கிட்டையும் மனு கொடுத்து அதை ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் மத மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியும் அந்த மாதிரி ஒரு சட்டம் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்நிலையில் கட்டாயமாக மத மாற்றத்தில் ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படிங்கிற சட்டம் விரைவில் இயற்றப்படும் அப்படிங்கிற செய்தி வந்து நாடு முழுவதும், அது ஒரு முதல்வரே பேசுகிறது வந்து நாடு முழுவதும் ஒரு முக்கிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் மூன்றாவது செய்தி. அதுக்கப்புறம் இந்த கர்நாடகாவில் ஹம்பி அந்த துங்கபத்ரா டேம் அந்த ஏரியாலாம் வந்து நிறையா சுற்றுப்பா சு சுற்றுலா பயணிகள் வருவாங்க. குறிப்பாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்லாம் வருவாங்க. அதில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வந்து அங்கே சுற்றுப்பயணம் செஞ்சுருக்காங்க. அவங்க முந்தின நாள் முந்தா நேற்று, அதாவது இரண்டு நாட்களுக்கு முந்தின நாள் நைட்டு பதினோரு மணியாப்பில் அந்த துங்கபத்ரா அந்த அணைக்கட்டு பக்கத்தில் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து மூணு பேர் அங்கே போதையில் வந்தவங்க அங்கே உள்ள அந்த மூன்று அவங்களோட அந்த பெண் இஸ்ரேல் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள், அதுக்கப்புறம் இன்னொரு பெண், அதுக்கப்புறம் ஒரு டூரிஸ்ட் கைடு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது போக ஒரு ரெண்டு மூணு ஆண்கள். இதில் வந்து அங்கே குடிபோதையில் வந்து அந்த உள்ளூரில் சேர்ந்த இளைஞர்கள் மூணு நாலு பேர் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த ஆண்கள்லாம் அடித்து தள்ளி விட்டுட்டு அந்த அணையில் தள்ளி விட்டுட்டு அந்த ரெண்டு பெண்கள், ஒரு இஸ்ரேல் சுற்றுலா பயணி மற்றும் ஒரு டூரிஸ்ட் கைடு பெண், அவங்கள வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. இந்த மூன்று ஆண்களை தள்ளி விட்டதில் அதில் ஒருத்தர் இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தியை ரொம்ப பார்க்க முடியுது. இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, வெளிநாட்டுகளில் இந்தியா வந்து ஒரு தவறான கருத்தை ஏற்படும். அதுபோக இனிமேல் வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு சுற்றுலா வரவங்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வேணும், வெளிநாட்டு டாலர் கரன்சி வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பல வகையான திட்டங்களை அரசு தீட்டிக்கிருக்கு. இந்த மாதிரி வெளிநாட்டு பயணிகளுக்கு வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து பாதுகாப்பு தராட்டினா அவங்களாம் வரமாட்டாங்க அப்படிங்கிறது இது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் பார்க்கப்படுது. இது தொடர்பாக கர்நாடகா போலீஸ் வந்து ரெண்டு பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கப்படுகிறது. இனிமேல் கோவாவில் அதிக அடிக்கடி இதே மாதிரி நடக்கும். இதே மாதிரி இனிமேல் எதிர்காலத்தில் நடக்காதபடி பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தொடர்ந்து நடந்தால் அமெரிக்காவில் என்ன செஞ்சிடும் அப்படின்னா, தன்னுடைய ம நாட்டு மக்களுக்கு ஐ மீன் இந்தியாவுக்கு போகாதீங்க, டூரிஸ்ட்டாக போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனால் டூரிஸ்ட் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் ரொம்ப குறையும். இப்போ ஸ்ரீலங்கா, தாய்லாந்து, அதே மாதிரி சிங்கப்பூர்லாம் போன்ற நாடுகள் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி வருஷத்துக்கு இந்த சுற்றுலா பயணிகள் மூலமே சம்பாதிக்கிறாங்க. இந்தியாவும் அதை வந்து மேம்படுத்தணும். அதனால் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து உலக அளவில் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய அவப்பேரை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அது மிகையாகாது. ஸோ இதான் வந்து நாலாவது செய்தியாக பார்க்குறோம். அடுத்து வந்து இந்த சாகித்ய அகாடமி விருது மொழிபெயர்ப்புக்கான விருது வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு பேராசிரியர், தனியார் பள்ளியோட பேராசிரியர் விமலா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து மொழிபெயர்ப்பில் வந்து கேரளாவில் இந்த சுயசரிதை என்டே ஆண்கள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்து எனது ஆண்கள் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அது அவங்களுக்கு வந்து நேற்றுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மகளிர் தினத்தில். அதை வந்து ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சாகித்ய அகாடமி விருது பெற்ற திருநெல்வேலியை சேர்ந்த பேராசிரியர் விமலா அப்படிங்கிற செய்தியை. அதுக்கப்புறம் இந்த மேகதாது அணை அது வந்து ஒரு பிரச்சனை திருப்பி ஆரம்பிச்சிருக்கு. இரண்டு தினங்களுக்கு முன்பு கர்நாடகாவோட முதலமைச்சர் சித்தராமையா வந்து அந்த மாநில பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சார். அதில் வந்து மேகதாதுல அணை கட்டுறதுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் தயார், மத்திய அரசு மட்டும் அனுமதி கொடுத்தா உடனே வந்து கட்ட தயார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்நிலையில் அந்த தர்ண கர்நாடகா கர்நா தமிழக கர்நாடகா பார்டர் எல்லையில் வட்டல் நாகராஜ் அப்படிங்கிற அந்த கர்நாடகா சாலிஸ்ட் அமைப்பை சேர்ந்த அவர் வந்து நூறுக்கும் மேற்பட்டவர் வந்து அங்கே வந்து கர்நாடகா அந்த பார்டரில் போராட்டம் நடத்தினாங்க, சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. அவர் வந்து கடுமையாக தமிழர்களை தாக்கியும் தமிழ் மொழியை தாக்கியும் தமிழ்நாடு வந்து இது வந்து இந்த மேகதாது அணைக்கு வந்து ஒப்புதல் கொடுக்குறத எதிர்த்துச்சுன்னா அடுத்து வந்து தமிழ்நாட்டில் சாரி அதாவது கர்நாடகாவில் உள்ள திரையரங்குகளில் தமிழ் மொழி வே இது பண்ணுறது திரையிடப்படுவது தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு கலவரத்தையும் இன திருப்பி மீண்டும் தமிழர்கள் கன்னடருக்கு கன்னடர்களுக்கிடையே வந்து கன இதை வன்முறையை தூண்டும் விதத்தில் பேசியிருக்காரு அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் பாராளுமன்றம் அந்த பட்ஜெட் கூட்டத்தோட ரெண்டாவது கட்ட பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளைக்கு கூடுது. ஏற்கனவே முதல் கூட்டத்தொடர் போன போன மாதம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கூட்டத்தொடர் நாளையிலேருந்து துவங்குது அப்படிங்கிற செய்தியும் மார்ச் பத்துலேருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது கட்ட ப நாடாளுமன்றம் பார்லிமெண்ட் கூடுது. இதில் திமுக எம்பிகள்லாம் என்னென்ன பேசணும் அப்படிங்கிறது தொடர்பாக இன்றைக்கி வந்து சென்னையில் முதலமைச்சர் தலைமை தலைமையில் ஒரு கூட்டம் நடத்தப்படுகிறது, திமுக எம்பிகள் கூட்டம். இதில் வந்து குறிப்பாக அந்த மும்மொழி கொள்கை திணிப்பு, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி, அதேமாதிரி கல்வியில் வந்து வரக்கூடிய நிதி, தேசிய கல்வி என்இபி பாலிசி, கல்வி ப கொள்கை இதெல்லாம் பற்றி விவாதிக்கப்படும் அப்படிங்கிற இதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் நடிகர் விஜய் வந்து அந்த இஃப்தார் நிகழ்வில் கடந்து கலந்துக்கிட்டு அதே மாதிரி பெண்கள் தினத்துக்கும் கல இது பண்ணிவிட்டு ஒரு வாழ்த்து செய்தி சொல்லலை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நாம் தான் வந்து ஓட்டு போட்டு திமுக ஆட்சி கொண்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதே திமுக ஆட்சியை நாம் அகற்றுவோம் அப்படின்னு சொல்லியும் நேற்று சொல்லியிருக்காரு தவெகவோட தலைவர் நடிகர் விஜய் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து டொனால்டு ட்ரம்ப் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்தியா வந்து அமெரிக்கா அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி ஆகும் பொருட்கள் மீதான அந்த கூடுதல் வரியை குறைக்கிறதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரியும், சமீபத்தில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து அமெரிக்கா போய் அங்கே உள்ள அதிகாரிகளை சந்தித்தார். அதுக்கப்புறம் வந்து டொனால்டு ட்ரம்ப் இந்த அறிவிப்பு கொடுத்துருக்காரு. ஆனால் இந்திய அரசு வந்து இதை பற்றி எதுவுமே சொல்லலை. இது சம்பந்தமாக விளக்கம் தரணும் அப்படின்னு சொல்லி கா காங்கிரஸ் கட்சி வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும், ராகுல் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் வந்து ராகுல் காந்தி வந்து குஜராத் போயிருக்காரு. அங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, குஜராத்தில் உள்ள காங்கிரஸ் வந்து பாஜகவின் பி டீமாக செயல்படுது அப்படின்னு சொல்லியும் அது ஒரு செய்தி. அதுக்கப்புறம் திருத்தணியில் இப்போ சமீபத்தில் ஒரு விபத்து நடந்து அதில் வந்து ஒரு நாலு பேர் இறந்தாங்க. அந்த இறந்து போனவருடைய உறவினர்கள்லாம் நேற்றுக்கு வந்து அந்த திருத்தணி அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டு எங்களுக்கு அரசு வேலை வேணும் அப்படின்னு சொல்லி போராடி இருக்காங்க. இந்த மாதிரி பல செய்திகள் வந்திருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.